ஹாய் காய்ஸ், இந்த பதிவுல சொல்ல போறது ஜப்பானின் தென்மேற்குல இருக்கிற ஒய்டா நகரத்துல நேற்றிரவு நடந்த ஒரு பயங்கரமான தீ விபத்து அங்குள்ள மக்களை லிட்ரலா கலங்க வச்சிருக்கு. ஷகுனோஷெகி துறைமுக பகுதியில மாலை 5:45க்கு தொடங்கின தீ வீசிக்கிட்டு இருந்த காற்றின் காரணமா சில நிமிஷங்கள்ல பெரிய அளவுக்கு பரவி 12 மணி நேரத்துக்கு மேலா எரிஞ்சு 170க்கும் மேற்பட்ட வீடுகள், கடைகள், கட்டிடங்கள் எல்லாமே முழுக்க சாம்பலாயிடுச்சு. அந்த பகுதி ரொம்ப நெருக்கமான வீடுகள் இருக்கிற பகுதி. அதனால தீ வேகமா பரவி அங்க இருந்த 180 பேரை அவசரமா வெளியேற்ற வேண்டிய நிலை உருவாச்சு. இந்த குழப்பத்துக்குள்ள துரதிருஷ்டவசமா ஒரு உயிரிழப்பு நடந்திருக்கு. அவர் காணாம போன 76 வயது ஆள்னு போலீஸ் கன்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த தீ ஒன்னு ரெண்டு வீடுகளை மட்டும் இல்ல, நேரா சுமார் 48,900 சதுர மீட்டர் பரப்பளவை முழுக்க விழுங்கி அருகில இருந்த காடுகளுக்கும் தீப்பற்றி வச்சிருக்கு. இதை கட்டுப்படுத்த லோக்கல் ஃபயர் ஃபைட்டர்ஸ் மட்டும் போதாதுங்கிறதுனால ஜப்பானுடைய செல்ஃப் டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் கூட ஹெலிகாப்டர்களோட வந்து தீயணைக்கிற பணியில குதிச்சிருக்கு. ஒய்டா மேயர் ஷின்யா அட்டாச்சி இப்போ தீயின் பரவல் குறைஞ்சு வருது, மேலும் பெரிய சேதம் வர வாய்ப்பு குறைவுன்னு சொல்லி இருந்தாலும் அதிகாரிகள் இன்னும் முழுக்க சேஃப் ஆயிடுச்சுன்னு சொல்லல. புகை அளவு குறைந்துகிட்டே இருந்தாலும் கவனமா இருக்கணும்னு தான் சொல்லியிருக்காங்க. இதற்கிடையில புதிதா பிரதமரா பொறுப்பேற்ற ஷனாயோ டகாச்சி தன்னோட எக்ஸ் தளத்துல உயிரிழந்தவங்களுக்கு இரங்கல் தெரிவிச்சதோடு அரசு முழு உதவியும் வழங்க போகுது. மேலும் இதற்காக ஒரு ஸ்பெஷல் இன்ஃபர்மேஷன் லியாசன் ஆபீஸ் அமைக்கப்பட்டிருக்குன்னு தெரிவிச்சாரு. உள்துறை தகவல் தொடர்பு அமைச்சகத்துல இருந்து அதிகாரிகள் இன்சிடென்ட் ஸ்பாட்டுக்கே அனுப்பப்பட்டிருக்காங்க. அதே நேரத்துல பாதுகாப்புத்துறை ஹெலிகாப்டர்களை பயன்படுத்தி வான்வழி தீ கட்டுப்பாட்டு பணிகளையும் நிலைமைய நேரில் கண்காணிப்பதையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சுட்டெரிக்கும் சூழ்நிலையிலையும் குளிரான இரவுல மக்கள் எமர்ஜென்சி ஷெல்டர்ல தங்கியிருக்க தீயணைப்பு வீரர்கள், local police, self defence forces எல்லாருமே லிட்ரலி ரெஸ்டே இல்லாம தொடர்ந்து போராடிட்டு இருக்காங்க. இதே சமயம் கியூஷி எலக்ட்ரிக் பவர் நிறுவனத்தின் தகவல் படி இந்த தீ சுமார் 350 வீடுகளுக்கு மின்தடை ஏற்படுத்தி இருக்கு. இப்படி ஒரு பெரிய தீ விபத்து எப்போதும் எங்க நடக்கும்னு யாருக்குமே தெரியாது. ஆனா இந்த சம்பவம் மீண்டும் ஒருமுறை உணர்த்துறது என்னன்னா, பேரிடர் நேரங்கள்ல அரசு, மீட்பு படை, உள்ளாட்சி, மக்கள் எல்லாருமே எப்படி ஒன்றிணைந்து செயல்படுறாங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சேனலை ஃபாலோ பண்ணுங்க. Stay tuned for more updates.